என்ன மக்களே, சாட்டர்டே சேதன்ன தரமான சம்பவம் இருக்குதுங்க. ஹார்ஸா எல்லாத்தையுமே பயங்கரமா திட்டுறதை பார்க்க முடியும். இவங்களையெல்லாம் திட்டாம என்ன பண்றது, அந்த மாதிரி தான் ஷோ போயிட்டு இருக்கு. ஸோ ரம்யா ஜோவை என்ன நீ எல்லாம் தலை அப்படின்னு சொல்லி கேட்ட அந்த விஷயத்துல ரம்யா பயங்கரமா ட்ரிகர் ஆகி இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டே நான் வெளியில போறேன் அப்படின்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்டா ஸ்டேஜுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. என்னமா சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கவனிச்சு கேட்காரு. இல்லை நான் இருக்க மாட்டேன் சார், நான் பிக் பாஸ் வீட்டை விட்டு கிளம்புறேன் சார் அப்படின்னு. ஓகே, உங்களுக்கு அப்படிலாம் நீ ஒன்றும் கட்டாயமா இருக்கணும்னு அவசியம் கிடையாது, நான் ஓகே டோரை திறக்க சொல்றேன், நீ தயவு செஞ்சு கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றதெல்லாம் பார்க்கும்போது என்ன நடந்தது ப்ரோ, தெளிவா சொல்லுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, வியானா வந்து ஒரு டஸ்ட்பின்ல ட்ரெஸ்ஸை வச்சிடுறாங்க. அவங்களை ஏதோ சொல்லக்கூடாது, ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸிங் மேட்ரு, அது என்னன்னு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணிருங்க. அந்த ட்ரெஸ் இஷ்யூல வந்து ஆல்ரெடி பார்வதியும் வியானாவும் ஒரு டஸ்ட்பின்ல ட்ரெஸ் இருக்குது, அதை நகர்த்தி வைப்பாங்க. அந்த இடத்துல விக்ரம் வந்துடுறாங்க. நெக்லஸ் டாஸ்க்ல வந்து விக்ரம கிளப்புறதுக்காக அந்த டஸ்ட்பின் டாஸ்க்கை வந்து ஏதோ மூவ் பண்றாங்க. அப்ப வந்து விக்ரம் வந்து அந்த இடத்துல ஏதோ அந்த ட்ரெஸ்ஸை எடுத்துட்டாரா என்னன்னு தெரியல. ஸோ அந்த விக்ரம் வந்து அதை ஏதோ எடுத்துட்டு என்னமோ சொன்ன மாதிரியும் அந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு அப்படி சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி ஒன்று கிரியேட் பண்ணிச்சு. லைவை நான் பார்த்தேன். அப்ப வந்து விக்ரம் வந்து பயங்கர எமோஷனல் ஆகி, நான் வியானா வந்து தங்கச்சி மாதிரி பாக்குறேன், அவ வந்து என்னை வந்து இப்படி சொல்றானா, இது வந்து வெளியில போகும்போது என்னோட பேர் வந்து எப்படி போர்ட்ரேட் ஆகும், என்னோட பேர் வந்து ரொம்பவே அலிகேஷன் ஆகும் அப்படின்ட்டு பயங்கரமா அழுகிறாரு. அப்ப என்னடா ஒன்றும் புரியல, தலையும் புரியல, வாழும் புரியல. வியானா அது ஏதோ ட்ரெஸ்ஸுங்கிறா, டஸ்ட்பின்கிறா, அதுல பார்வதி தான் எடுத்தாங்கிறா, அதுங்கிற இதுங்கிற ஒண்ணுமே புரியாது அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்குமே இருந்தது. ஆனா ஏன்டா விக்ரம் இப்படி இவ்வளவு தூரம் அழுகிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. சேதன்ன இந்த சாட்டர்டே எபிசோட்ல ஏமா அந்த டஸ்ட்பினை வந்து நீங்க வியானா பார்வதி ரெண்டு பேர் இருக்கிறீங்க, பார்வதி தான் எடுக்கிறாங்க, ஏன் விக்ரம் எடுத்ததா சொன்னீங்க அப்படின்னு அட்ரஸ் பண்ணும்போது தான் என்னடா ட்ரெஸ், என்னடா பார்வதி எடுத்தாங்க, சரி பார்வதி எடுத்த ட்ரெஸ்ஸை ஏன் விக்ரம் எடுத்ததா சொல்லி விக்ரம் அவ்வளவு தூரம் அழுதாரு அப்படிங்கிற மாதிரிலாம் பார்க்க முடியுது. இந்த விஷயத்துல தலைவியான ரம்யா நீ எங்க போன அப்படின்னு சேதனை வந்து ஹார்ஸா பேசிட்டு இருக்கும்போது வந்து ரம்யா இல்ல இந்த வீட்டுல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பண்றாங்க, நான் இந்த வீட்டுல இருக்க முடியாது, நான் இங்க இருக்க மாட்டேன் சார் அப்படின்னு சொன்னோன்னே, என்னமா சொன்னீங்க நல்லா சொல்லுங்க அப்படின்னு, நான் இருக்க மாட்டேன் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஓகே உங்களை அப்படி ஒன்றும் கட்டாயமா நீங்க இருக்கணும்னு அவசியம் கிடையாது, பிக் பாஸ் கிட்ட சொல்லி டோர் ஓப்பன் பண்ண சொல்றேன், நீங்க வெளியில கிளம்பிருங்க அப்படின்னு சொல்றாங்க. பிக் பாஸோட ரெண்டு டோரும் ஓப்பன் ஆகுது. கானா வினோத்னு சொல்றாரு, பிக் பாஸோட டோர் ஓப்பன் ஆயிடுச்சு, வெளியில கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ரொம்பவே பரபரப்பா இருந்தது. பிக் பாஸ் வரலாற்றுல ஓப்பன் ஸ்டேஜ்ல இந்த மாதிரி நான் பிக் பாஸ் வீட்டு விட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாட்டர்டே எபிசோடு சோல சொல்லிட்டு போனது இதுதான் முதல் முறையா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்க ஒன் செகண்ட் லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் சொல்லுங்க, ரம்யா பண்ற இந்த செயல் சரியா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள என்னதான் நடக்குது, சேதனை செஞ்ச சம்பவம் சரியா, எல்லாத்தையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நான் தெரிஞ்சுக்கிற பிக் பாஸ் லைவ் அப்டேட்ல அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.